இருபத்தி எட்டு நாள் ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் macaroon ரெசிபியும் ஒன்று. அந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நம்பி நான் இறங்கிட்டேன். ஆனால் அதில் நான் பட்ட கஷ்டம் இருக்குது எப்பா. வெறும் மூணே பொருள் தான். அந்த மூணு பொ இந்த மூணு பொருளை வச்சு திருப்பி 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 நான் வர மிஸ்டேக்ஸ் எல்லாமே இதில் நான் வந்து சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் மிஸ்டேக்
வரும் வராது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணால் என்ன
என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் பண்ண மிஸ்டேக்கை எல்லாம் ஃபுல் எக்ஸ்பிளைனோட கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம், என்னென்ன டிப்ஸு நான் சொல்லியிருக்கேனோ அதெல்லாம் பார்க்கலாம். செகண்டாக வீடியோ பார்க்கலாம். சரி, ஏன்னா ஏகப்பட்ட டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான மக்ரூனை வந்து நம்ம எடுக்க முடியும். கம்மியான அளவை வந்து கீழே கொடுத்துருக்கேன். வீடியோவுக்கு கீழே வந்து நான் வந்து கமர்ஷியல் ரெசிபி, அதாவது மாஸ்டர் தந்திருப்பாங்கள்ல, அந்த ரெசிபியை கொடுத்துருப்பேன். கம்மியான குவான்டிட்டியில் எடுத்து நான் பண்ணி அந்த வீடியோவை உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த ஒரு ரெசிபியால் நான் இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நான் நினைக்கல. சீரியஸாகவே நான் ஃபீல் பண்ணிவிட்டேன். டேஸ்ட் வைஸ் ஓகே, பக்கவாக இருந்துச்சு. ஆனாலும் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னெல்லாம் நடந்துன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னன்னு சொன்னால், நம்ம எடுக்கக்கூடிய சுகர் சுகர் வந்து கிறிஸ்டலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் லைட்டாக நீங்கள் பவுட்ரு சுகராக மாற்றிக்கோங்க. நம்ம முழு சுகராக போடும்போது சில டைம் கரையும், சில டைம் கரையாமல் போயிடும். கரையாமல் போச்சுன்னா இந்த மாதிரி தண்ணி, அதாவது பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா லிக்விடாக வெளியே வர மாதிரி இருக்கும். அதாவது நம்ம கேரமலைஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வெளியே வர மாதிரி இருக்கும். இப்போ பெரிய பெரிய பேக்கரியிலலாம் பண்ணுறாங்க, வெளியே வரையா செய்யுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிளெண்டருக்கும் பெரிய பிளெண்டருக்கும் வித்தியாசம் உண்டு. ஸோ நம்ம இந்த பிளெண்டர் யூஸ் பண்ணி பண்ணுறோன்னு சொன்னால் பவுட்ரு சுகராக போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. சுகர் போட்டு பீட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய முந்திரி, இந்த முந்திரி எப்படி இருக்கணும்னு சொன்னால் ஆயில் இல்லாத முந்திரியாக இருக்கணும், ரொம்ப ட்ரையாக இருக்கணும். இன்னொன்று ஃபஸ்ட் குவாலிட்டி முந்திரியாக இருந்துன்னா எப்போவுமே மக்ரோனுக்கு சூப்பராக இருக்கும். எப்போவுமே சுகரை விட நம்ம முந்திரி பருப்பு அதிகமாக எடுத்தோன்னாக்கி அந்த டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். அதனால் முந்திரி பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பருப்பை நம்ம போட்டு இந்த மிக்சியில் போட்டு அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அடிக்கிறதை விட இந்த மாதிரி நச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஆயில் வந்து பிரியாத மாதிரி இருக்கும். இல்லை இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப பல்ஸ் மோடு இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆயில் இல்லாத மாதிரி லைட்டாக வறுத்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆயிலோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கி நமக்கு ஒழுங்கான macaroon கிடைக்காது, டேஸ்ட் வைஸ் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கும். அதனால் ம நல்ல முந்திரி வந்து ட்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னு சொன்னால், அந்த எக்கை எக்கை வந்து நம்ம பீட் பண்ணுறோம்ல, அதை நல்லா திக் பீக்காக நம்ம பீட் பண்ணணும். நம்ம மெலிசாக பண்ணணும் அப்படி சொன்னால் பேக் ஆகும்போது அந்த ஹைட் வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு காரணத்தினால குறையிற மாதிரி இருக்கும். ஒன்று பேக்கிங், இன்னொன்று வந்து இந்த பீட்டிங். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் அந்த ஹைட் வந்து குறையும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, பேக் பண்ண உடனே நம்ம வந்து கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்சல் பண்ணிடணும், அதாவது பேக் பண்ணிடணும். ஒரு நல்ல ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிட்டோம்னு சொன்னால் சூப்பரான மக்ரூன் ரெடியாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி பிசு பிசுப்பு அந்த சவு மிட்டாயெல்லாம் ஒட்டும்ல சில நேரம் கையில், அதே மாதிரி ஆயிரும். அதனால் பேக் பண்ணி எடுத்த உடனே உடனே பேக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மக்ரூனை பொறுத்தவரை பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த பேக்கிங் டைம் தான். அந்த டைமிங்கை செட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த மக்ரூனே நல்லா இருக்காது. இன்னொன்று, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஓடிஜியை விட டெக் அவன்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக வரும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அவன் வந்து கொஞ்சம் ஹைட்டு வராது. இன்னொன்று என்னென்னா கடையில் கிடைக்கிற மாதிரியான லுக்கை நம்ம வந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரி அவனில் மூணு மணி நேரம் பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது பெரிய பெரிய அவன்லலாம் ஒரு நைட்டு எட்டு மணி நேரம் அந்த மாதிரிலாம் பேக் பண்ணுவாங்க. என்னென்னா ஸ்லோ ஹீட்டில் நம்ம வந்து மண் அடுப்புலலாம் வைப்பாங்க இல்லையா, பெரிய அவன் இருக்கும்ல, அந்த தீ வச்சு வைப்பாங்கல்ல, ஸ்லோ ஹீட்டில் அதை ஆஃப் பண்ணி போட்டுட்டு நைட்டு வச்சுட்டு காலையில் எடுத்தாங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஹைட்டெல்லாம் அப்படியே இருக்கும். ரோட்ரி அவன்லேயும் அதே டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. வாங்க macaroon எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நீட்டான பவுல் எடுக்கணும். பவுலில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பவுலாக இருக்கட்டும் சரி, கரண்டியாக இருக்கட்டும் சரி, எதுலேயுமே கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. எதுலையாவது கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அந்த ஹைட்டு வரும்ல, அந்த அதில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். மூணு எக் எடுத்திருக்கேன். அதாவது மூணு எக்கோட வெள்ளைக்கரு வந்து ஒரு நூறு கிராம் வரும். கரெக்டாக நீங்கள் வெயிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு கிராம் வரும். எல்லோவுக்கு வந்து ஒயிட்டோட மிக்ஸ் ஆகிடக்கூடாது. அதனால் பார்த்து பிரித்து எடுங்க. பழைய முட்டையாக இருந்தால் கலங்கிரும். அதனால் புது முட்டையை பார்த்து எடுங்க. உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீ பவுட்ரு பண்ணி தான் சேர்க்கணும். நீங்கள் அப்படியே சேர்க்கும்போது கரையாமல், நான் சொன்னேன் அது அந்த டிப்ஸை கூட நான் முன்னாடியே சொன்னேன், கரையாமல் மெல்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தமாக போடக்கூடாது. மொத்தமாக போடும்போதும் ஈரப்பதம் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய கரைய கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாவது பீட் பண்ணால் தான் நல்ல ஒரு ஸ்டிக் பீக் கிடச்சி அந்த macaroon வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அந்த ஹைட்டு குறையிற மாதிரி இருக்கும். மக்ரூனை பொறுத்தவரை அடுத்தடுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மொதல் வந்து அந்த மாவை அரைச்சி சீனி அரைச்சி வைக்கணும், அதுக்கப்புறமா முந்திரி அரைச்சி வைக்கணும், அதுக்கப்புறம் பீட் பண்ணணும், அப்புறம் இது பண்ணணும். அந்த மாதிரி அடுத்தடுத்து செஞ்சால் மட்டும்தான் ஸ்னோ மாதிரி இருக்காது. நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஸ்பூனில் எடுத்து கமத்தி பாருங்கள். தண்ணி மாதிரி ஒழுகாமல் இருந்துனாலே சூப்பராக பீட் ஆகிட்டுன்னு அர்த்தம். முந்திரி பருப்பை கொஞ்சம் நர நரனே அரைங்க. பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஓவராக நீங்கள் அரைச்சிங்கனாக்கி எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு மிஸ்டேக் ஆயிரும். இதில் எண்ணெய் சேரக்கூடாது, தண்ணி சேரக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் மர் macaroon வந்து பெர்ஃபெக்டாக வரும்.
ரொம்ப போட்டு கிண்டணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை.
இல்லைன்னு சொன்னால் ஃப்ளாப் ஆயிரும்.
லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ்
மிக்ஸ் மிக்ஸ் பண்ணாலே போதும். நம்ம ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாலும் அந்த எக்கோட பபுள்ஸ்லாம் உடஞ்சி நாஸ்தி ஆகிற மாதிரி ஆயிரும். அந்த ட்ரே இருக்குல்ல, நம்ம எடுக்கக்கூடிய ட்ரேயில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம்ல மைதா மாவு, அதை லைட்டாக அப்ளை பண்ணிட்டோம்னு சொன்னாலே macaroon எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இல்லைன்னு சொன்னாக்கி நீங்கள் நார்மலாக பட்டர் ஷீட் இருக்குல்லையே அதை கூட விரிச்சிக்கலாம். சும்மா ஒன்றும் இல்லை, பெரிய லெவல்லாம் பைப் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அமுக்கிட்டு அப்படி தூக்குனாலே நல்ல ஷேப் வந்துடும். இல்லைன்னா ஒரு அமுக்கு, அதுக்கு மேலே ஒரு அமுக்கு, அதுக்கு மேலே ஒரு அமுக்கு, அப்படி அமுக்குனாலுமே ஒரு நல்ல ஷேப் வந்துடும். நம்ம டாட் வைப்போம்ல, அதை கொஞ்சம் பெரிய டாட்டாக வச்சு லைட்டாக தூக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு சூப்பர் ஷேப்பு கிடச்சிரும். ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் அந்த மக்ரூனை செய்கிறத பொறுத்தவரை. நிறைய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கனாலே சூப்பராக வரும். சீக்கிரமாக பைப் பண்ணி எடுக்கிறோமோ அவ்வளோ சீ அவ்வளோ நல்லது. இல்லைன்னு சொன்னால் அந்த ஐஸ்கிரீம்லாம் மெல்ட் ஆனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆயிரும். அதனால் சீக்கிரமாக பைப் பண்ணி உடனே அவனில் ஏற்றுற மாதிரி இருக்கணும். எக் பீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. பைப்பிங் பேக்கில் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த பேட்டரை பை பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு சும்மா நடுவில் வச்சுட்டு கொஞ்சம் அழுத்திட்டு மேலே தூக்குனாலே ஒரு ஷேப் வந்துடும். அந்த கூம்பு ஷேப் மாதிரி வந்துடும். நடுவில் வந்து ஒரு அமுக்கு அமுக்கிட்டு மேலே அப்படியே தூக்குற மாதிரி தூக்கிட்டிங்கன்னு சொன்னாலே ஒரு நல்ல ஒரு ஷேப்பு விழுந்துடும். இதே ஹைட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய டெக்கவன் தான் யூஸ் பண்ணணும். டெக்கவன் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அடுப்பு மாதிரி வச்சு அவன் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அவனில் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நம்ம வீட்டில் அறுபது லிட்டர் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் வைக்கும்போது நம்ம பைப்பிங் பண்ணதை விட ஆஃபாக தான், பாதி தான் வரும். ஏன்னா ஹீட்டோட டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு நல்ல ஹைட்டில் வேணும்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அவனோட டெம்பரேச்சரை பொறுத்து தான். ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம ப்ரீஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஃபுல் அந்த ஹீட்டில் வைக்காமல் ஒன் டுவெண்ட்டி டிகிரியில் ஒரு முக்கால் ஒன்றே முக்கால் மணி நேரம் நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக பேக்காகி கிடைக்கும். நீங்கள் அதே ஹைட்டுக்கு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னாக்கி அந்த ஹீட்டோட டெம்பரேச்சர் வேறு மாதிரி இருக்கும்ல, அதனால் நீங்கள் அதே ஹைட்டுக்கு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் லைட்டாக தொட்டு பாருங்கள், உள்ளே அமுங்குற மாதிரி இருந்தால் இன்னொரு அரை கால் மணி நேரம் போல் பேக் ஆகணும் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு ஓடிஜிக்கு ஏற்ற மாதிரி மாற மாறும். ஒரு பெர்ஃபெக்டான macaroon எடுப்போமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு அதே மாதிரி இருக்கும், அந்த ஹைட்டு மட்டும் இல்லாமல் இருக்கும். இந்த macaroon வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.